அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் கீதா. எனக்கு தற்போது இருபத்தெட்டு வயதாகிறது. நான் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே உள்ள தொட்டப்பநாயனூர் பகுதியில் வசித்து வருகிறேன். என் கணவனின் பெயர் கருப்பையா. அவருக்கு முப்பத்தைந்து வயதாகிறது. என் கணவர் ஒரு டீ கடையை நடத்தி வருகிறார். எனக்கு தற்போது பிரதீபா வயது எட்டு, ஹேமலதா வயது ஐந்து என இரண்டு மகள்களும் உள்ளனர். என் கணவன் டீ கடையை நடத்தி வருவதால் விடிய காலையிலேயே வீட்டிலிருந்து கிளம்பி விடுவார். பிறகு இரவுதான் வீட்டிற்கே வருவார். நான் என் குழந்தைகளையும் வளர்த்து கொண்டு வீட்டையும் பராமரித்து வந்தேன். நான் என் இரு குழந்தைகளையும் பள்ளிக்கு அனுப்பி வைத்துவிட்டு வீட்டில் தனியாக தான் இருப்பேன். என் கணவன் காலையிலேயே கடையை திறந்துவிட்டு இரவுதான் வீட்டுக்கு வருவதால் தினமும் எனக்கு சோர்வாக இருக்கிறது என படுத்து விடுவார். இதனால் உடல் சுகத்துக்காக நான் ஏங்கிக் கொண்டிருந்தேன். அந்த சமயத்தில்தான் எங்கள் பகுதியை சேர்ந்த ஆனந்தகுமார் என்ற வாலிபனுடன் எனக்கு பழக்கம் ஏற்பட்டது. என் கணவனும் தினமும் காலையில் கடைக்கு சென்றால் இரவுதான் வருவார். பிள்ளைகளும் பள்ளிக்கு சென்று விடுவார்கள். இதனை நான் எனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு உடல் தேவைக்காக நான் அடிக்கடி ஆனந்தகுமாரை என்னுடன் வீட்டுக்கு அழைத்து அவனுடன் உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தேன். ஆனந்தகுமாருக்கு இருபத்தைந்து வயதுதான் ஆகிறது. அவருக்கு இன்னும் திருமணமாகவில்லை. இது எனக்கு மேலும் வசதியாக இருந்தது. எப்போதெல்லாம் நான் வீட்டில் தனிமையில் இருக்கிறேனோ, எப்போதெல்லாம் எனக்கு உல்லாசமாக இருக்க வேண்டும் என்று தோன்றுகிறதோ அப்போதெல்லாம் நான் ஆனந்தகுமாருக்கு தொலைபேசியில் அழைத்து என்னுடைய வீட்டிற்கு வருமாறும் அழைப்பேன். அவனும் என்னுடைய வீட்டிற்கு உடனடியாக வருவான். நானும் அவனும் உல்லாசம் அனுபவிப்பேன். அதே போல ஆனந்தகுமாருக்கும் எப்போது என்னுடனெல்லாம் உல்லாசமாக இருக்கும்போது இருக்கும் என்று தோணுகிறதோ அப்போதெல்லாம் எனக்கு ஃபோன் செய்து வீட்டில் யாராவது இருக்கிறார்களா எனவும் கேட்பான். நானும் வீட்டில் யாரும் இல்லாத சமயத்தில் அவனையும் வரவழைத்து அவனுடைய ஆசைகளையும் நான் பூர்த்தி செய்து வந்தேன். இப்படி நானும் ஆனந்தகுமாரும் அடிக்கடி எங்களுடைய உடல் தேவைக்காக நெருங்கி பழகி வந்த விஷயமானது கொஞ்சம் கொஞ்சமாக என்னுடைய கணவனுக்கும் தெரிய வந்தது. தினமும் கடைக்கு என் கணவன் சென்ற பிறகு ஆனந்தகுமார் என்னுடைய வீட்டுக்கு வந்து செல்வது அரசல் புரசலாக என்னுடைய கணவனின் காதுக்கும் சென்றது. என் கணவனிடம், நீ வீட்டில் இல்லாத சமயத்தில் ஆனந்தகுமார் உன்னுடைய வீட்டுக்கு வந்து செல்கிறான். உனக்கும் உன்னுடைய அவனுக்கும் உன்னுடைய மனைவிக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருப்பதாக நாங்கள் சந்தேகப்படுவதாக அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களெல்லாம் என் கணவனிடம் தெரிவித்து விட்டார்கள். அதன் பிறகு என்னுடைய கணவன் என்னுடைய நடத்தையை கொஞ்சம் கொஞ்சமாக சந்தேகிக்கவும் ஆரம்பித்தார். நான் அடிக்கடி செல்போனில் பேசுவதையும் அவர் கண்டிக்கவும் ஆரம்பித்தார். சில நேரங்களில் யாருடன் பேசுகிறார் எனவும் என்னிடம் கேட்பார். அப்போது நான் கஸ்டமர் கேர் என சொல்லிவிட்டு அவரை சமாளித்து விடுவேன். மேலும் ஆனந்தகுமாரின் செல்போன் எண்ணையும் உடனடியாக நான் அழித்தும் விடுவேன். என் கணவனுக்கு என் மீது சந்தேகம் வந்ததையும் நான் உணர்ந்தேன். ஒரு நாள் என் கணவன் வழக்கம் போல நான் வியா கடைக்கு செல்வதாக கூறிவிட்டு சென்றவர் திடீரென வீட்டுக்கு திரும்பி வந்துவிட்டார். அந்த சமயத்தில் என்னுடைய வீட்டில் ஆனந்தகுமார் இருந்ததால் நாங்கள் கையும் களவுமாக என் கணவனிடம் மாட்டிவிட்டோம். இதை நேரில் பார்த்த என் கணவன் அதிர்ச்சியிலேயே உறைந்து போனார். அதன் பிறகு அவர் என்னுடைய கள்ளக்காதலை கண்டிக்கவும் ஆரம்பித்தார். ஆனந்தகுமாரையும் எச்சரித்து அவர் அனுப்பினார். ஆனால் என்னாலையும் ஆனந்தகுமாரையும் கள்ளக்காதலை கைவிட முடியவில்லை. என் கணவனுக்கு எங்கள் விவகாரம் தெரிந்த பிறகு கூட நாங்கள் அதை பொருட்டாக அதனை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் மீண்டும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தோம். இதன் ஆரம்பத்தில் நான் ஆனந்தகுமாருடன் தகாதயுறவு வைப்பதற்கு முன்பு என் கணவன் கடையிலிருந்து வந்த பிறகு என்னுடைய உடல் தேவைக்காக என் குழந்தைகள் எல்லாம் தூங்கிய பிறகு அவருடன் நான் நெருங்குவேன். ஆனால் அந்த சமயங்களில் அவரோ சில நாட்கள் நான் இன்று கடையில் அதிகமாக வேலை பார்த்து விட்டேன், எனக்கு உடல் சோர்வாக இருக்கிறது, நாளை பார்த்து கொள்ளலாம் என சொல்லிவிடுவார். இது எனக்கு பலத்த ஏமாற்றத்தையும் ஏற்படுத்தி வந்தது. ஆனால் தற்போது நான் ஆனந்தகுமாருடன் தொடர்பில் இருந்ததால் என் கணவன் கடையிலிருந்து வந்தாலும் கூட நான் அவரிடம் நெருங்குவதே இல்லை. என்னுடைய உடல் தேவைக்காக நான் ஆனந்தகுமாருடன் நெருங்கி பழகியும் வர ஆரம்பித்தேன். இதன் காரணமாக நான் என் கணவனை சில நாட்களாக கண்டு கொள்வதும் இல்லை. அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களெல்லாம் என்னுடைய கள்ளக்காதல் குறித்து என் கணவனிடம் தெரிவித்த பிறகுதான் நான் ஏன் என் கணவனை நெருங்கவில்லை என்றும் என் கணவனை நான் கண்டுகொள்ளவில்லை என்ப உண்மையை தற்போதுதான் என் கணவனை உணர்ந்தார். இதனால் ஆத்திரமடைந்த என் கணவன் என்னை அடிக்கவும் செய்தார். இதனால் நான் என் கணவனிடம் கோபித்து கொண்டுவிட்டு, இனி நான் உன்னுடன் வாழ மாட்டேன், உன்னுடன் உன்னை உன்னை கட்டிக்கிட்டு நான் என்ன சுகத்தை அனுபவித்தேன் என அவரை கண்டபடிக்கு அசிங்கமாக திட்டிவிட்டு, உன்னுடைய குழந்தைகளை நீயே வைத்துக்கொள் என நான் பெற்ற இரண்டு குழந்தைகளையும் என் கணவனுடனே விட்டுவிட்டு நான் என்னுடைய அம்மா வீட்டிற்கு வந்துவிட்டேன். அதன் பிறகு என்னுடைய கணவன் என்னுடைய இரு குழந்தைகளையும் வைத்து வளர்க்க முடியாமல் கஷ்டப்பட்டு வந்தார். அவர் என்னிடம் வந்து, என் நான் உன்னை எப்படியோ ஏற்றுக்கொள்கிறேன், நீ இனி தகாத உறவை மட்டும் தொடரக்கூடாது, என்னுடன் வந்து வாழு எனவும் என்னை அழைத்தார். ஆனால் நானோ அவருடன் செல்ல மறுத்துவிட்டேன். இதனால் என்னுடைய கணவன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு சென்று கூட என்னுடைய மனைவியுடன் ஆனந்தகுமார் தகாத உறவில் இருப்பதால் என் மனைவிக்கும் எனக்கும் தகராறு ஏற்பட்டு அவர் என்னை பிரிந்து சென்று விட்டார் எனவும் புகாரும் அளித்தார். போலீசாரும் அது தொடர்பாக விசாரணை நடத்துவதாகவும் கூறியிருந்தார்கள். ஆனால் நான் என் கணவனுடன் சண்டையிட்டு இரண்டு குழந்தைகளையும் விட்டுவிட்டு என்னுடைய என் வீட்டுக்கு வந்துவிட்டது என் கணவனுக்கு பெரிய அவமானத்தை ஏற்படுத்தியது. இவன் ஒழுங்காக மனைவியை வைத்திருந்தால் அவள் அவள் பிள்ளைகளை விட்டுவிட்டு ஏன் அவள் அம்மா வீட்டுக்கு செல்லப் போகிறாள்? இவன் காலையிலேயே கடைக்கு போய்விட்டு இரவு வந்தால் அவள் என்ன செய்வாள் என என் கணவனின் காதுபடவே அவரையும் அசிங்கமாக சில பேர் பேசவும் ஆரம்பித்தனர். இவன் சரியில்லாததாலே அவளுடைய மனைவி வேறொருவனை தேடிச் சென்றாள் எனவும் பல பேர் கூறியும் இருக்கிறார்கள். இது என் கணவனுக்கு கடுமையான மன உளைச்சலையும் அவமானத்தையும் ஏற்படுத்தியது. இனி இதன் பிறகு நாம் உயிரோடு வாழ வேண்டுமா எனவும் என் கணவன் முடிவெடுத்து விட்டார். அதே சமயத்தில் அவர் இறந்து விட்டால் இந்த என்னுடைய இரண்டு குழந்தைகளின் நிலைமை என்னாகும்? நானும் அந்த குழந்தைகளை ஏற்றுக்கொள்ள முடியாது என அவரிடம் விட்டுவிட்டு வந்ததால் இந்த குழந்தைகளை ஒருவேளை நாம் இறந்த பிறகு மனைவி ஏற்றுக்கொள்ளாவிட்டால் என்ன ஆகும்? நம்முடைய குழந்தைகள் அனாதையாகி விடுவார்களே என எண்ணி என் கணவன் என் குழந்தைகளையும் கொலை செய்ய முடிவு செய்தார். அவர் பல நாட்களாக இந்த எண்ணத்தில் தான் கடைகள் கடைக்கு சென்று வேலை செய்து வந்திருந்தார். சம்பவத்தன்று என் குழந்தைகளையும் அவரும் சேர்ந்து தற்கொலை செய்து கொள்ள முடிவும் செய்திருந்தனர். அதனால் என்னுடைய குழந்தைகளை அன்னைக்கு அவர் பள்ளிக்கு அனுப்பாமல் அவர் அவருடைய கடைக்கே கடைக்கே தன்னுடைய இரண்டு மகள்களையும் அழைத்து சென்றார். அங்கு இருந்து இருந்த அவர் கடுமையான மன உளைச்சல் இருந்ததால் கடையில் இருந்த கேஸ் சிலிண்டரை பற்ற வைத்து வெடிக்கச் செய்தார். கேஸ் சிலிண்டர் வெடித்த விபத்தில் அந்த கடையில் இருந்த என்னுடைய கணவனும் என்னுடைய இரு குழந்தைகளும் சம்பவ இடத்திலேயே உடல் கருகி பரிதாபமாக துடிதுடித்து இறந்தார்கள்.
கேஸ் சிலிண்டர் வெடித்த சத்தத்தை கேட்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களெல்லாம் ஓடி வந்தார்கள். தீயில் கருகி கொண்டிருந்த என்னுடைய கணவனையும் குழந்தைகளையும் உடைய உடலையும் அணைத்துவிட்டு உடனடியாக மருத்துவமனைக்கும் இழுத்து சென்றார்கள். ஆனால் நான் ஆனால் என்னுடைய குழந்தைகளும் என்னுடைய கணவனும் சம்பவ இடத்திலேயே இறந்துவிட்டதாக போலீஸ் மருத்துவர்களும் தெரிவித்துவிட்டனர். இந்த விவகாரம் தொடர்பாக போலீசாரும் வழக்கு பதிவு செய்தனர். என் என்னையும் என்னுடைய கள்ளக்காதலன் ஆனந்தகுமார் மீதும் அவருடைய தந்தையான கருப்பையா மற்றும் அவருடைய தாயாரான சொர்ணம், அவருடைய சகோதரியான அபிராமி மீதும், என்னுடைய தந்தையான பெரிய கருப்பன், என்னுடைய சித்தப்பாவான மலைச்சாமி உள்ளிட்ட ஏழு பேர் மீதும் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். போலீசார் ஏழு பேர் மீது வழக்கு பதிவு செய்தாலும் என்னையும் என்னுடைய தந்தையும் என்னுடைய சித்தப்பாவையும் மட்டுமே போலீசார் கைது செய்தனர். என்னுடைய கள்ளக்காதலையும் அவருடைய குடும்பத்தாரையும் போலீசார் கைது செய்யாமல் இருந்தனர். இதனால் என்னுடைய கணவனின் குடும்பத்தார் அதிர்ச்சி அடைந்து கொந்தளித்து சாலை மறியல் போராட்டத்திலும் ஈடுபட்டனர். மதுரை தேனி சாலையில் தொண்டப்பநாயகூர் விளக்கில் திடீரென அவர்கள் மறியலில் ஈடுபட்டு என் கள்ளக்காதலின் குடும்பத்தாரையும் கைது செய்ய வேண்டும் எனவும் அவர்கள் முழக்கமிட்டனர். இதைத் தொடர்ந்து உடனடியாக சம்பவ இடத்திற்கு போலீஸ் துணை சூப்பரண்டான வினோதினி, ஆனந்தராஜ், இன்ஸ்பெக்டரான சார்லஸ், தினகரன், வனிதா மற்றும் போலீசார் மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தையும் நடத்தினர். தற்கொலைக்கு காரணமான மற்றவர்களும் விரைவிலேயே கைது செய்யப்படுவார்கள் எனவும் போலீசார் அவர்களுக்கு உறுதியளித்தனர். இதைத் தொடர்ந்து அந்த மறியலானது ஒரு மணி நேரத்திலேயே கை கைவிடப்பட்டது. போக்குவரத்தும் சீர் செய்யப்பட்டது. இது குறித்து போலீஸ் அதிகாரி ஒருவர் கூறுகையில், மனைவி பிரிந்து சென்றதால் மன வருத்தத்தில் இருந்த கருப்பையா அவமானம் தாங்காமல் கேஸ் சிலிண்டரை வெடிக்க வைத்து தனது இரண்டு மகள்களுடன் அவர் தற்கொலை செய்து கொள்ளலாம் சொல் செய்து கொண்டு இருக்கலாம் என்று போலீசார் நாங்கள் சந்தேகிக்கிறோம். அதே நேரத்தில் சிலிண்டர் வெடித்ததற்கு வேறேதும் காரணம் உள்ளதா என்பதும் குறித்தும் நாங்கள் தீவிரமான விசாரணை மேற்கொண்டு வருகிறோம் எனவும் சொன்னார்கள். நான் தகா வேறொரு வாலிபனுடன் தகாத உறவில் இருந்ததால் என் கணவன் என்னுடைய இரு குழந்தைகளுடன் சேர்ந்து சிலிண்டரை வெடிக்க வைத்து தற்கொலை செய்து கொண்ட சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நினச்சா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.